Frozen Uno. Frozen.
இப்ப நானும் இந்த மாதிரி வைக்கலாம்.
ஏய், இவ சரியான ஏமாத்துக்காரியா இருக்கா. என்னோட கார்டெல்லாம் பாக்குறா.
அதான் வந்து பிளஸ் டூ என்னைய வந்து குழந்தை விட்டா.
எல்லோ.
எல்லோ வாடா டேய், எல்லோ கலர் கார்டு போடணும்.
இல்லவா?
யார் விளாண்ட எனக்கு அப்புறம்?
ம்
பாலாஜி the great.
நான் மாப்பிள்ள
அது நானா?
மாப்பிள எது மாப்பிள?
ப்ளஸ் டூ விடு மாப்பிள்ள, ப்ளஸ் டூ போட்டிருக்கேன்.
ப்ளஸ் டூ கார்டு ஏதாச்சும் இருக்கா?
பிளஸ் டூ இல்லை.
அப்ப எடுத்து போடுவான்.
அப்பன்னா ப்ளஸ் டூ படிச்சேன்.
யூனோவா? டேய், நீ நீ என்னத்துக்குடா ஆடின? அவன் you know சொன்னோன்னே.
கார்டு கிடைக்கணும், கம்மி பண்ணு போட்டுட்டே இருக்க நீதான். எல்லோ
ஏய், இந்த கேம் வந்து சீட்டு கட்டியே ஆடுவாங்கடா. எங்க வீட்டுல நைட் ஆடுவாங்க.
அந்த சீட்டு கட்டு அது வேற.
ஏன் நானா இல்லை அவனா?
ம்
மாப்பிள்ள ஆடு. வீடியோ எடுத்துட்டு தான் போடுவாங்க.
நீ தான் ஆடணும்.
எனக்கு அடுத்தது யாரு?
ஆஹா, வின் பண்ணிட்டேன்டா.
First second.
ஓ
அவன் உன்னை முறைக்கிறாடா.
ஏய், முள்ளமன்றி மூக்கு.
ஏய், இத்தனை கார்டு நான் இப்ப எப்படி ஜெயிக்க முடியும்?
ஏ, இவன் வச்சிருக்க கார்டை வச்சு இன்னும் நாலு பேர் இன்னும் ஆடலாம்டா. அவ்வளோ சேர்த்து வச்சிருக்காடா. கண்ணாமூச்சி விளாடலாமா, ஓடி பிடிச்சி விளாடலாமா, இல்ல பேய் கதை பேசலாமா?
கண்ணாமூச்சி மச்சான், கண்ணாமூச்சி, கண்ணாமூச்சி ஆடலாம்டா.
கண்ணா
அவன் பத்தி என்ன அவனோட ஸ்கில்ல காமிக்கிறான்.
கண்ணாமூச்சி.
சா சா பூ
ஆடா. ஏய், அவன் வைடா.
ஏய், பெஸ்ட் ஆஃப் ஃபைவ் தான்.
பையனா?
சா பூ
அவன் போயிட்டான்.
நீ போயிட்ட.
வைடா.
ஏய்
சா பூ
இவன் போயிட்டான்டா.
ஏய், அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
ஏய், அவன் வச்சுட்டாங்க. வா வா, திருப்பி வா, திருப்பி திருப்பி திருப்பி.
சரி, சா பூ த்ரிச்.
சாய் அவன் போயிட்டான். ஓப்ஸ்
உப்சா ஒப்சா சா பூ த்ரிச்.
காஃபி.
நான் போயிட்டேன்.
என்ன கேட்ட?
Catcher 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 catcher.
உள்ள வந்து தொலைல. லெஃப்ட்லயே அந்த மாதிரி மேல போயிட்டு போயிட்டு வர போறோம்.
மாட்டிக்கொண்டா.
இப்போ
கதவு சத்துறா, கதவு சத்துறா.
இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கல.
சூரியன் அவுட்டு.
அவுட்டா?
ஆமா, பின்னாடி
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
மாட்டிக்கிட்டோம். இருடா, ஐ சொல்லலடா. அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன். கேச்சர். டேய், அவரு அவனோட பக்கத்துல நின்றுருக்காருடா, சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டு.
செகண்ட் ஃப்ளோர்லையா? செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கா? நான் இங்க ஒரு சந்துக்குள்ளார ஒளிஞ்சிருக்கேன், கண்டுபிடிக்க முடியாது. அவனுக்கு ஐஸ் அடிக்க சொன்னா இவனுக்கு என்ன மென்டல். ஏய், நான் அடிச்சிட்டேன் ஆல்ரெடி.
ஃபர்ஸ்ட் யாரு?
தினேஷ் அண்ணா தான் கேட்சர். தினேஷ் போ போ மேல போ.
ஏய் இருங்க, அவன ஷர்லி வெயிட் பண்ண. இல்ல, அவன் ஷர்லி கண்டுபிடிங்க.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, அப்படியே நீ கேட்சர்.
ஏய் இல்ல, ஷர்லி கண்டுபிடிங்க.
ஏய், இது ஹண்ட்ரட். தினேஷ் தான் கேட்சர். இங்கேருந்து வா, வியூ தெரியும். இந்த கேப்பு தெரியும், இங்கேருந்து எடு.
ஏய் பைத்தியம், அவன் என்ன ஆரம்பிச்சிட்டான்? சீப்பா இருங்க, இப்பதான் அவன் என்றான் இல்லையா மேல போய் பார்த்துக்கிட்டு இருக்கு.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் இல்லடா.
நண்பர்களே, இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் ஐஸ் மாட்டிக்கிறதால தினேஷ் வந்து யார் யார் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்க போகிறாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஐஸ் மாட்டிக்கிட்டேன். இப்போ தினேஷ் வந்து யார் யார் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க போகிறான். கீழெல்லாம் குனிஞ்சு பார்க்குறான். லூசு பையன் ஏன் முன்னாடி தான் இருக்கான். இங்கே தான் ஒளிஞ்சு பெட்டு மேலாம் ஏறி பார்க்குறான். மேலே ஸ்லாபெல்லாம் எட்டி பார்க்குறான். வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். கபோர்டெல்லாம் திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹாலில் இருந்து உள்ளே வரோம். இந்த ரூம் எட்டி பார்க்குறான், பண்ணுறான், வர்றான், இருட்டில் நிற்கிறான். இந்த ரூம்ல குனிஞ்சு பார்த்துட்டான். இந்த ரூம் கபோர்டை பார்த்துட்டான்.
மாமா இருக்கல.
என்ன கேட்டா எங்களா எங்களான்னா போடு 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 போடு. சூர்யா டப்பா அடிச்சிட்டான்.
என்ன ஐட்டங்களோ.
ஆமா,
ஒரு வீட்லயே இவ்வளவு வச்சிருக்காங்களே. அப்ப ஒவ்வொரு வீடா இறங்கி ஒர்க் பண்ணோம்னா அந்த பிறவி பலன் அந்த பிளாட்லயே முடிச்சலாம்டா சாமி.
இங்க பாரு, இங்க பாரு, திடீர்னு ஒருத்தர் முளைச்சாரு.
இல்ல தப்பா அடிச்சிட்டேன். டேய் சத்தியமாடா. சரி விடு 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 விடு. அவரு பாவம்டா, ஆப்போசிட் ரூம்காரர்டா. கடைசியில நான் வரேன். இங்க பாத்தியா? நான் ஃபாலோ பண்ணா நிறைய கண்டென்ட் கிடைக்கும். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, எல்லாருமே திறந்து பாக்குறான். டேய் வெளியில தபால் போட்டிருக்கான், அவன் உள்ளே அப்புறம் ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான். இது ஒரு பைத்தியம். இங்க வரா, அவரு இங்க வரா. போங்க போங்க போங்க. பார்க்கல பார்க்கல பார்க்கல, போங்க எங்கேயோ ஒளிஞ்சுக்கோங்க. அவன் ஒன்றும் வெளியில வரல, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. அவன் ஒன்றும் வரல, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோங்க.
அப்பா தொலைஞ்சாண்டா ஜப்பான் தலைய.
இந்த தடவை டப்பா அடிக்கிறேன். அம்மா யாரா இது?
பூரா சந்து முத்தா இருக்கு, மெயின் ரோடு எங்கடா இருக்கு ஐயா?
பார்க்கிங் போ, பார்க்கிங் போ, பார்க்கிங் வா.
இப்ப எப்படி இருக்கு?
நீர் என்ன தண்ணி குடிக்கிற மாதிரியே இருக்கு.
டேய் இப்படி இப்படி
அன்னைக்கு எங்க பாச கட்டலோட தூக்கிட்டு போனது நீங்க தானடா. உங்களை தீர்த்து கட்டுறதுக்கு தான் நானும் எங்க பாசும் துரத்திக்கிட்டு இருக்கோம்.
நான் மாட்டிக்கிட்டேன். ஆனால் அவன் என்ன ஐஸ் சொல்லலை, மற்றவனை ப்ராங்க் பண்ணலாம்.
குட்டி காப்ளின்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கீங்க.
வராங்க வராங்க வராங்க.
மட்டும்தான் கேவலமா மாட்டேன்னு நினைச்சேன். எல்லாருமே கேவலமா தான்டா மாட்டிருக்கீங்க. பாலாஜி எப்படி மாட்டினா?
பாலாஜி நீ எப்படி பார்த்த? பேரலா அவனே எப்படி பார்த்தா? இப்படி வந்து நான் இப்படி வந்து அவர் அங்கிருந்து உசுறு வந்தான். ஏய், நான் புடிச்சிட்டேடா.
திரும்பி ஒளிஞ்சுக்கிட்டானா போய்?
மேல போய் நான் ரூம்ல படுத்துருந்தான்.
ரூம்ல இருக்கானா?
கால் பண்ணி கூப்பிடுங்க.
நீ கூப்பிட்டாதான் வருவான்.
என்கிட்ட நம்பர் இல்லை.
கூப்பிடு பாலாஜி அப்படி கூப்பிடு.
பாலாஜி அண்ணா.
அண்ணான்னு சொல்லாத, பாலாஜின்னு கூப்பிடு, அப்பதான் வருவான்.
அண்ணா.
பாலு பாலு செல்லம் அப்படி கூப்பிடு. இல்லை நீங்க கூப்பிடுங்க.
அந்த அண்ணா கல்யாணம் ஆயிடுச்சு.
இல்ல இல்ல வேணாம்.
ஆ? ஆமா ஆனா ஆமா ஆனா ஒய்ஃப் அப்படி கூப்பிட்டா பிடிக்காது, வேற பொண்ணு கூப்பிட்டா பிடிக்கும் உனக்கு.
கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிடுச்சு. ஆ, அதனாலதான் எனக்கு பேய் வருது.
பேய் வருது, கண்ட நேரத்துல ஆய் வருது.
இதான் இவங்க இருக்கிற கெட்ட பழக்கம்.
டேய் நீங்க என்னடா டேய்
போ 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 போய் எல்லாத்துக்கும் ஒரு கிளான்ஸ்.
ஆர்டர்ல தானே நிக்கணும்.
ஆமா, எல்லாரும் ஆர்டர் இருங்க.
ஆர்டர் ஆர்டர் order okay.
ஓகேவா? First time. Okay, ஆமா, trial.
Trial ஆடு. ஆ okay.
Chocolate chocolate one two three. ஏய் என்ன சோற போட போறேன்?
என்னடா டேய் நீ தான் ஹைட்டால நிக்கிறேன். ஓ இப்படியா?
இப்படி எல்லாம் பார்த்தாரு.
ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் அப்படின்னு.
ஆ
ம்.
ஆனால் இந்த லைனுக்கு வெளில வந்தீங்கன்னா அசையாம நிற்கணும்.
ஆ நீ நின்னுக்கோ மாப்பிள்ள, யாருமே தெரிய மாட்டோம், முன்னாடி போ.
ஏய் அந்த பாரு, அந்த ஒயிட் லைன் வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே அசையக்கூடாது.
நீங்க முன்னாடி போங்க.
இப்போ வந்து game, original game. Okay,
original original போலாம்.
ஏய், எனக்கு புரியவே இல்லை.
ready? Chocolate chocolate one two three. Okay, chocolate chocolate one two three.
ஓ, இப்பதான் எனக்கு புரியுது. அவங்க திரும்ப வரதுக்குள்ள நம்ம அங்க போய் சொல்லணுமா?
சரி, ரெடியா? Chocolate chocolate one two three.
நீங்க அந்த மாதிரி ஸ்பீடா சொல்லக்கூடாது, நார்மலா.
அப்படிலாம் அப்படிலாம் சொல்ல அவன் அசைஞ்ச எனக்கு சொன்னா தெரியும்.
டேய் நான் பின்னாடில இருந்து என்ன அசைஞ்சேன்?
ஆமா, அத்தனை
பேசுனது தானே. நீ அசையக்கூடாதுன்னு தான் சொன்னேன்.
அதெல்லாம் எதுவுமே அசையக்கூடாது, அசையக்கூடாது தான் இப்படியே இருக்கணும்.
டேய் அதெல்லாம் நீ சொல்லவே இல்லை, அசையக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஏன்டா இப்படி இருக்கு?
முடியாது முடியாது முடியாது. நீ கல்லாட்ட அடைங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். ம், எல்லா கொட்டையும் அழிங்க. ம், நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன்.
தம்பி வாசலே மறைஞ்சிருச்சுப்பா, அப்படி வா. வந்துருச்சு. ஷர்லி ஷர்லி இங்க வா ஷர்லி. சரிங்கம்மா, இங்க வாமா.
அம்மா சாரி. ஐயோ கரெக்டா ஜூம் பண்ண மாட்டா உட்காரியாடா.
ஏய் ஷர்லி, ஏய் ஷர்லி, கம் ஆன் யார். What is this யார்?
திருடன் போலீஸ் எப்படி விளையாடுவாங்க அந்த மாதிரி.
கம் பாய். ஏய் வா.
கேட்கவே இல்லை எங்க அம்மாக்கு.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி செகண்ட் ஆகஸ்ட் காலையில் ஏழு மணி. மாப்பிள்ள மாப்பிள்ள ஆமாண்டா, இப்போதான் ஒன்றரைக்கு வந்தான்டா. குட் மார்னிங் சொல்லு மாப்பிள்ள. Good morning. ஆ மாப்பிள்ள மாப்பிள்ள இன்னொரு காஃபியை போடு. ஆ மாப்பிள்ள என்ன பண்ணுறீங்க? அவ்வளோ ஃபோன் கேஸ்லாம் மிரட்டலாக இருக்கு. இரநூறுவா பென்சரா?
எனக்குலாம் எந்த ஆசையும் இல்லை. படிச்சு முடிச்சாச்சு.
படிச்சு முடிச்சாச்சு. இல்லை, என்ன ஆசை இருந்துச்சு? என்ன ஆசை இருந்துச்சு?
ஏய், ஆசைலாம் ஒன்றும் இல்லைடா அப்பா.
உனக்கு ஆசையே இல்லை. சரி, உன்னோட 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 பொண்ணு என்ன படிக்க வைக்கணும்னு ஆசை?
சாவடிச்சிருவ.
சொல்றாரு தலைவர், டாக்டருக்கு படிக்க வைக்கணுமா? நான் சொன்னேன், ஏன்டா உன் ஆசை எதுக்குடா திணிக்கிற? டேய் சொன்னுச்சுடா. அந்த பொண்ணுக்கு எத்தனை வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மூணு.
இப்பதான் மூணே ஆக போகுது. அது மட்டும் டாக்டர் படிக்க போறேன்னு சொன்னுச்சா?
ப்ரோ டெய்லி வந்து ஊசி போடுது ப்ரோ.
ஊசி போடுதா? டேய் அது உன்னை போட்டு தட்டுறதுக்கான பிளான்டா. ஏன்டா எவ்வளோடா கொடுமைப்படுத்துவ? டாக்டர் படி டாக்டர் படி டாக்டர் படின்னு சொல்றியா காதுல டெய்லி?
அவங்களா படிப்பாங்க. படிக்கும் போது சொல்கிறேன், வந்துடு வந்து ஊசி போட்டு நீயும்.
இது மாதிரி டாடி வேணாம் சரியா? நமக்கு பிடிச்சதை நம்ம படிக்கணும். ஆனால் வந்து அந்த பசங்களுக்காக தோணணும், சரி நம்ம அம்மா அப்பா ஆசைப்பட்டாங்க, எனக்கும் அது பிடிக்கும், பட் அம்மா அப்பா ஆசைப்படுறதுனால எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் போடணும் அப்படின்னு சொல்லி. புரியுதா? நீ போயிட்டு படி படி படி
படி படி படிலாம் இந்த ம இந்த டாக்ஸிக் ஃபாதர் மதர்லாம் இல்லை. ஓகேவா?
ஃபாதர் மதர் எனக்கு தெரிஞ்சு மதர் எப்படி இருக்க மாட்டாங்க, ஃபாதர் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்கு.
டேய்.